வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த கல்கத்தாவிலே RGKAR medical college ஹாஸ்பிட்டலில் நடந்த இந்த சம்பவமானது மருத்துவ மாஃபியாக்களின் அட்டகாசம் வெளிவந்திருக்கின்றது. இது கல்கத்தாவில் மட்டுமல்ல, இது இந்தியாவின் பல இடங்களில் இந்த மருத்துவ மாஃபியாக்களின் அட்டகாசம் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற கிஃப்டே இந்த மெடிக்கல்ஸ் ஃப்ரீயாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இதில் இவர்கள் காசு பார்க்கின்றார்கள். இதில் பெரிய பணம் இருக்கின்றது. இதில் பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே இது தமிழ்நாட்டிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் வெளிச்சத்திற்கு வரவில்லை. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வருகின்ற மிஷின்கள், இயந்திரங்கள், மருந்துகள் எல்லாம் வெளியில் விற்கப்படுகின்றது. இங்கே வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற பணம், அதாவது சேரிட்டிகளில் இருந்து வருகின்ற பணம் இங்கே வீணடிக்கப்படுகின்றது. பொய்க் கணக்குகள் எழுதப்படுகின்றன. மருத்துவ மாஃபியாக்களின் அட்டகாசம் தலைமீறி போய்த்தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த பெண் வைத்தியர் புதிதாக, அதாவது படித்து குவாலிஃபை பண்ணி வேலைக்கு வந்து ட்ரெயின் பண்ணி கொண்டிருந்த இந்த டாக்டர் இதை பல முறை இந்த விடயத்தை மேலிடத்திற்கு தெரிவித்திருக்கின்றார். அதன் விளைவுதான் இவரை சிதைத்திருக்கின்றார்கள். கற்பழித்து இவருடைய பெண்ணுறுப்பிலே 150 மில்லி லிட்டர் விந்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. காது கொடுத்து கேட்கக்கூடிய செய்தியாக இல்லை. ஆனால் கற்பழித்து சிதைத்து எலும்புகளை முறித்து கண்ணை பிடுங்கி மிருகத்தனமாக மிலேச்சத்தனமாக செய்திருக்கின்ற காரியமானது மிகவும் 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 கண்டிக்கத்தக்கது. ஆனால் இதை இந்த ஒருவன் செய்திருப்பான் என்று நம்ப வைக்க பார்க்கின்றார்கள். இதில் பல மிருகத்தனமான மருத்துவ மாஃபியாக்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான விடயம். இந்த மருத்துவ மாஃபியாக்களின் அட்டகாசம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. உடனடியாக மோடியின் அரசாங்கம் இதில் தலையிட்டு இவற்றை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். ஏனென்று சொன்னால் இது ஏழை மக்கள், நடுத்தர மக்களை மிகவும் பாதிக்கக்கூடிய சம்பவம், பாதித்து கொண்டிருக்கின்ற சம்பவம். சில இடங்களில் வாய் திறக்க முடியாமல் இருக்கின்றார்கள். இவர்களின் அட்டகாசம் இன்றைக்கு தலைமீறி போய்க் கொண்டிருக்கின்றது. தமிழக மக்கள் எங்கே போய் என்ன சொல்வார்களோ தெரியவில்லை. தமிழகத்திலும் இது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மக்கள் சொல்ல முடியாமல் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஊழல் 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 என்று வேறு இடங்களில் கதைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே மருத்துவத்திலே நடக்கின்ற ஊழல் மிகப்பெரிய ஊழல் என்பதை உங்களுக்கு நான் போட்டு வைக்கின்றேன். இந்த மருத்துவத்தில் கோடிக்கணக்கில், அதாவது லட்சங்கள் கோடிகளில் புரளுகின்றது. உடனடியாக கவனத்துக்கு எடுத்து இந்த பெண்ணுக்கு நடந்தது போல் வேறு ஒருவருக்கு நடக்காதபடி பாதுகாத்து கொள்ளுங்கள். இவர் ஒரு இளம் டாக்டர். இவருடைய அப்பாவின் தொழில் தையல்காரர். ஒரு தையல்காரனுடைய மகள் இன்றைக்கு டாக்டராக இந்தியாவில் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணமே நீட் தான். நீட், இந்த நீட் தமிழ்நாட்டில் எதிர்க்கிறார்கள். ஆனால் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீட் இருந்தபடியால் தான் இந்த தையல்காரனின் பெண்ணு இன்றைக்கு டாக்டராக வந்திருக்கின்றார். ஆனால் அநியாயமாக இந்த பெண் டாக்டர், இளம் டாக்டர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கற்பழித்து சின்னாபின்னமாக்கப்பட்டு மருத்துவ மாஃபியாக்களின் அட்டகாசத்தினால் உயிரிழந்திருக்கின்ற இந்த பெண்ணுக்கு மிகவும் ஆழ்ந்த அனுதாபங்களை Tamilarkalin Kural செலுத்துகின்றது. இந்த நியூஸை 2-3 நாட்களாக கவனித்துக் கொண்டிருந்தோம். இப்பொழுதுதான் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது மருத்துவ மாஃபியாக்களின் அட்டகாசம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஊழல் நடக்கிறது என்று சொன்னால் இங்கே மருத்துவத்தில் தான் பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கின்றது. அண்ணாமலை அரசியல் தலைவர்கள் இதில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஊழல்களை வெளியில் கொண்டு வர வேண்டும்.
இந்த ஊழல்களில் என்ன நடக்கிறது என்றதை கவனிக்க வேண்டும். இங்கே கவர்மெண்ட் அலோகேட்டட் ஃபண்ட்ஸ், மிஷினுகள், UNHCR funds, வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற பணங்கள் இந்த வைத்திய துறைக்கு, மருத்துவ துறைக்கு என்ன நடக்கின்றது என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும். கள்ளக்கணக்குகளை கவனத்தில் எடுக்க வேண்டும். எங்கேயோ ஒரு இடத்தில் நடக்கின்ற தவறை தட்டி கேட்க வரும் பொழுது இந்த பெண் இளம் டாக்டருக்கு நடந்த மாதிரி இன்னொரு டாக்டருக்கு இந்தியாவில் நடக்காதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்திய அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டும். இந்தியாவில் இருக்கின்ற மத்திய அரசாங்கம் இதனை பொறுப்பெடுத்து உடனடியாக இதை நிறுத்துவதற்குரிய வழிவகைகளை செய்ய வேண்டும். கரம் கூப்பி மோடி அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ளுகிறேன், இந்திய மருத்துவத்துறை செய்கின்ற தவறுகளை தட்டி கேட்கும்படி. நன்றி, வணக்கம்.